Hi friends, welcome to T N P S C shortcut. நான் உங்கள் கார்த்திக். அனைத்து போட்டித் தேர்வுகளையுமே கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் தான் இன்னைக்கு ஷார்ட்கட் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன டாபிக் அப்படின்னா, புவியியல் பாடத்துல இருந்து இந்திய ஆறுகளோட நீளங்கள், அதாவது எந்தெந்த ஆறுகள் வந்து இந்தியாவில் வந்து பாயுது, அதில் பாயக்கூடிய ஆறுகளோட நீளங்கள் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஆறுகள் வந்து சப்புள் பண்ணி கொடுத்துட்டு இந்தியாவில் பாயக்கூடிய நீளங்களின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ள ஆறுகளை வரிசைப்படுத்துக அப்படிங்கிற மாதிரி சப்புள் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அந்த ஆர்டர் தெரிஞ்சாதான் எந்த ஆறு எது ஃபஸ்ட்டு எது செகண்டு இந்த ஆர்டரை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டு கொண்டுட்டு வர முடியும். ஸோ இது வந்து நிறைய போட்டித் தேர்வுகளில் வந்து கேட்டு கேட்டிருக்காங்க, இதுக்கு மேலேயும் வந்து கேட்பாங்க. ஸோ நம்ம இதோட எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக படிக்கல அப்படின்னா கூட இந்த ஆர்டர் வந்து எதுக்கப்புறம் எது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீளங்களோட நீளங்களோட வரிசையின் அடிப்படையில் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கங்கை. கங்கை ஆற்றினோட நீளம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர். இதுதான் இந்தியாவை நம்ம இந்தியாவோட மிக நீளமான நதி, மிகப்பெரிய நதி அப்படின்னாவே நம்ம கங்கை ஆறு தான். செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது கோதாவரி. இதோட நீளம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர். தேர்ட் பிளேஸ்ல கிருஷ்ணா, இதோட நீளம் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர். அண்ட் ஃபோர்த் பிளேஸ்ல யமுனா நதி, இதோட நீளம் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர். ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கிறது நர்மதா, இதோட நீளம் ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர். சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்கிறது சிந்து நதி, இதோட நீளம் ஆயிரத்தி நூற்றி பதினாலு கிலோமீட்டர். சிந்து நதியோட ஓவரால் நீளம் பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி நூற்றி எண்பது கிலோமீட்டர். பட் நம்ம இந்தியாவில் பாயக்கூடிய அந்த நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி பதினாலு கிலோமீட்டர் தான். இதே மாதிரி தான் ஒரு சில நதிக்கு வந்து வேறுபடும். நீங்கள் வந்து அதை ஓவராலாக வந்து கால்குலேட் பண்ணி வந்து இது பண்ணக்கூடாது. நம்ம இந்தியாவில் பாயக்கூடிய நீளம் அடிப்படையில் அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து எவ்வளோ பாயுது அப்படிங்கிற ஆர்டரில் தான் வந்து வரிசைப்படுத்தணும். அடுத்ததாக செவன்த் பிளேஸில் இருக்கிறது பிரம்மபுத்திரா. பிரம்மபுத்திராவோட நீளம் தொள்ளாயிரத்தி பதினாறு கிலோமீட்டர். எயித்து பிளேஸில் இருக்கிறது மகாநதி, இதோட நீளம் எட்நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர். நைன்த் பிளேஸில் இருக்கிறது காவேரி நதி, இதோட நீளம் எட்நூறு கிலோமீட்டர். அண்ட் டென்த் பிளேஸில் இருக்கிறது தபதி, இதோட நீளம் ஏழ்நூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர். ஸோ இதுதான் அந்த ஆறுகளோட நீளம். அது நம்ம இந்தியாவில் பாயக்கூடிய நீளங்களின் அடிப்படையில் இதுதான் அந்த ஆறுகளோட ஆர்டர். ஸோ இப்போ இதை நீங்கள் இதோட கிலோமீட்டர் வந்து கிலோமீட்டர் படிச்சுக்கிறதும் நல்லது. பட் அப்படி முடியாதவங்க இந்த ஆர்டர் வந்து படித்து வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மேக்ஸிமம் இதுதான் வந்து ஆறுகளை வந்து நீளங்களின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. இதை வந்து எப்படி வேணாலும் சப்புள் பண்ணி வந்து கொடுப்பாங்க. ஸோ இதனால் இந்த ஆர்டரை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வாங்க ஷார்ட்கட் பார்க்கலாம். ஸோ ஒரு கோவிட் கிருமியை வச்சு தான் வந்து இந்த ஷார்ட்கட் வந்து அமைய போகுது. ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். அது என்ன ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கை மூலமாக கோவிட் கிருமி பரவும், ஸோ யாரும் முன்ன மாதிரி நார்மலாக இருக்காதீங்கன்னு ஸ்னேகா பிரசன்னா மகள் காவேரி வந்து தப்பாட்டம் மூலம் கூறினார். கை மூலமாக கோவிட் கிருமி பரவும், ஸோ யாரும் முன்ன மாதிரி நார்மலாக இருக்காதீங்கன்னு ஸ்னேகா பிரசன்னாவோட மகள் காவேரி வந்து தப்பாட்டம் மூலம் கூறினார். இன்னொரு டைம் சொல்கிறேன், தயவு செஞ்சு எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு அண்ண அண்டர்லைன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கை மூலமாக கோவிட் கிருமி பரவும், ஸோ யாரும் முன்ன மாதிரி நார்மலாக இருக்காதீங்கன்னு ஸ்னேகா பிரசன்னா மகள் காவேரி தப்பாட்டம் மூலம் கூறினாள். ஸோ இதில் கை மூலமாக கை மூலமாக மூலமாக கை கை கங்கை வந்துருச்சா? அதுக்கப்புறம் கோவிட் கிருமி கோ கோவிட் மூலமாக கோ கோதாவரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா? கிருமி மூலமா கிரு கிருஷ்ணா நதி வந்துருச்சா? அதுக்கப்புறம் யாரும் முன்ன யாரும் முன்ன மூலமா யாரும் முன்ன யமுனா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா? அதுக்கப்புறம் நார்மலா நார்மலா மூலமா நார்மலா நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா? அதுக்கப்புறம் ஸ்னேகா மூலமா ஸ்னேகா சிந்து வந்துருச்சா? சி சி சிந்து வந்துருச்சா? அதுக்கப்புறம் பிரசன்னா மூலமா பிரசன்னா பிரம்மபுத்திரா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா? அடுத்தது மகள் மகள் மக மகாநதி வந்துருச்சா? அதுக்கப்புறம் காவேரி மூலமா காவேரி வந்துருச்சா? தப்பாட்டம் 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 தபதி அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இது ஒரு ரெண்டு டைம் நீங்கள் வந்து எழுதி வச்சு பாருங்கள், ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வந்து பெருசாக இருக்குதெல்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கோங்க, நான் சொல்கிற ஷார்ட்கட்டை வந்து பாருங்கள். இது ஒரு நம்ம அன்றாடம் நம்ம லைஃப்பில் நடக்கிறதான், இதை ஒரு மெமரி பண்ணுங்கிற ஒரு அவசியமே க இல்லை. கை மூலமாக கோவிட் கிருமியை வந்து பரவும், ஸோ யாரும் வந்து முன்ன மாதிரி நார்மலாக இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஸ்னேகா பிரசன்னாவோட மகள் வந்து காவேரி வந்து தப்பாட்டம் மூலம் கூறினார். ஸோ இதை வந்து மனப்பாடம் பண்ணுன்ட்டு ஏதாச்சும் தேவை இருக்கா? மனப்பாடமே இல்லவே இல்லை. ஸோ கோவிட் கிருமியை வச்சு இதை ஒரு ஈஸியாக வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் எக்ஸாமில் போயிட்டு அந்த ஆப்ஷன் பார்த்த உடனே டக்குன்னு நம்மளுக்கு இந்த ஷார்ட்கட் ஞாபகம் வந்து கரெக்டாக வந்து அந்த சஃபில் பண்ண ஆர்டர் வந்து கரெக்டாக நம்ம ஆர்டருக்கு கொண்டுட்டு வந்துடலாம். ஸோ நீங்கள் எழுதி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா தான் எதுவுமே உங்களுக்கு வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் எடுக்கப்பட்ட ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது சோசியல் சயின்ஸ்க்கு வந்து இரநூறு முக்கியமான தலைப்புகளுக்கு ஈஸியான ஷார்ட்கட் மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இரநூறுவா தான். அதுவும் ரொம்ப மணி கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து குறைச்சி தான் வந்து தந்துட்டு இருக்கோம். ஸோ எக்ஸாமுக்கு இன்னுமே குறுகிய நாட்கள் தான், நாற்பது நாள் தான் கரெக்டாக இருக்குது. ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் எந்தெந்த இரநூறு டாபிக் வந்து ஷார்ட்கட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாப்பிக்கும் சாம்பிள் பிடிஎஃப்பும் வந்து சென்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு வந்து பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஸோ இது ரொம்பவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி டைமில் எல்லாத்தையும் ஜிகே ஜிஎஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்து ரிவிஷன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது.
பட் நம்ம ஷார்ட்கட்டில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு லெசன்லேயுமே இப்போ எது எது வந்து முக்கியமாக இதெல்லாம் வந்து படிச்சே ஆகணும். ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது அப்படின்னா இந்த இதெல்லாம் வந்து கண்டிப்பாக படிச்சே ஆகணும், இதெல்லாம் பேசிக்கானது அப்படிங்கிற மாதிரி அதில் இருக்க முக்கியமானது எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கடைசி டைமில் வந்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வந்து சீக்கிரமாக வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் டைமில் வந்து வாங்கிட்டு அது வந்து கரெக்டாக இருக்காது. இப்பயே வாங்கினீங்க அப்படின்னா அந்த ஃபார்ட்டி டேஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஷார்ட்கட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்கள் சின்சியராக உட்காந்தீங்க அப்படின்னா ஒரு டென் டேஸ்லேயே வந்து ஈஸியாக வந்து நாலு சப்ஜெக்டையுமே வந்து கவர் கவர் பண்ணிடலாம். ஸோ ஒரு லெசன் படிக்கிறீங்க அப்படின்னா இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கிறீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கிற இந்த ஷார்ட்கட் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு கொடுத்துருக்கிற அந்த ஷார்ட்கட் எல்லாத்தையுமே படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த லெசனுக்கு போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு லெசன் படிக்கிறதுக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஷார்ட்கட்டை வந்து வச்சு படிச்சீங்க அப்படின்னா ஒன் ஹவர்ஸ்லேயே ஒன் ஹவர்லேயே வந்து கண்டிப்பாக வந்து முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அண்ட் ஏற்கனவே ஷார்ட்கட் வாங்கினவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னும் ஒரு சில ஷார்ட்கட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் நோட் பண்ணி வச்சிட்டு இருக்கேன். அந்த இரநூறு டாபிக் இல்லாமல் இன்னும் ஒரு சிலதெல்லாம் வந்து நான் நோட் பண்ணி வச்சிட்டு இருக்கேன். ஸோ நான் அதை நோட் பண்ணிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக கண்டிப்பாக எக்ஸாமுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருக்கிறதுக்குள்ளேயே நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவேன். அதாவது இன்னும் ஒரு டென் டேஸில் அல்லது ஃபிஃப்டீன் டேஸில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இன்னும் என்னென்ன இருக்கோ எது எதுக்கு என்னால் மு முடிஞ்ச அளவுக்கு எடுக்க முடியுமோ அதையும் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வந்து அந்த இரநூறு டாபிக்ஸ் வாங்கினவங்களுக்கு வந்து நான் ஃப்ரீயாகவே சென்ட் பண்ணுறேன். அதுக்கு எந்த அமௌண்ட்டுமே நீங்கள் வந்து பே பண்ண தேவையில்லை. ஸோ என்ன என்ன என்னோடய ஆசை என்னென்னா அப்படின்னா நான் வந்து நானும் வந்து ஆக்சுவலாக வந்து ப்ரிப்பேர் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்கள ஸோ என்னுடைய நான் நானாக தான் வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்குறேன். ஸோ அதனால தான் அந்த இரநூறு டாபிக் வந்து கொடுத்துருந்தாலுமே இன்னும் எது எதுக்கெல்லாம் எடுக்க முடியுமோ வந்து அதையும் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நோட் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஸோ படிக்க படிக்க ப்ரிப்பேர் பண்ண பண்ண தோன்றதை வந்து நோட் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக எக்ஸாமுக்குள்ளே வந்து நான் அதை முடிஞ்ச அளவுக்கு என்னால் எது எதுக்கு முடியுதோ அதுக்கெலாம் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னும் நாற்பது நாள் தான் இருக்குது. நாற்பது நாளும் வந்து கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே வந்து ஓடி போயிடும். ஸோ டைமே இருக்காது. நானும் அதனால தான் நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுட்ருக்கீங்க ரெகுலராக டெய்லி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் படிச்சிட்டு இருக்கிறதுனால வந்து என்னால் கரெக்டாக வந்து வீடியோ வந்து போட முடியல. ஸோ அதுலேயே கொஞ்சம் டைம் வந்து போயிடும் அப்படிங்கிறதுனால தான். அதனால் எப்போ கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் ரிலாக்ஸாக டைம் கிடைக்குதோ அப்போ அந்த டைமில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ சுச்சுவேஷன் கண்டிப்பாக உங்களுக்கும் அது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் மட்டும்தான் வீடியோ வந்து ரெகுலராக வரதில்லை. ஸோ யாரும் தயவு செஞ்சு தப்பாக நினைக்க வேணாம். கண்டிப்பாக எக்ஸாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட வந்து நம்ம குரூப் டூக்கு கூட டெய்லி கொஞ்சம் போடலாம். ஏன்னா இப்போ இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால டைமும் இன்னும் கம்மியாக இருக்கிறதுனால வந்து என்னால் வந்து ரெகுலராக டெய்லி வந்து வீடியோ போட முடியாது. ஸோ நீங்கள் வேணும் அப்படிங்கிறவங்க ஷார்ட்கட் வந்து வாங்கி மெட்டீரியல் வந்து படிச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப எக்கனாமிக் சுச்சுவேஷன் ரொம்ப பேடாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியுமோ அந்த ஆஃபருமே வந்து நான் தரேன். ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.